Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது நாட்டின் முதல் தோட்ட கல்லறை நகரம் ஹுமாயூன் கல்லறை பற்றி தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவின் தலைநகரம் டெல்லி. டெல்லி என்றதுமே செங்கோட்டை மற்றும் இந்தியா கேட், ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால் என்று நம் நினைவுக்கு வரும் இந்திய சரித்திரத்தில் தனக்கென அடையாளம் பதித்தது. இன்று இந்தியா என்றதும் சொல்லும் பெரும்பாலான அடையாளங்களான கட்டடங்களை நமக்கு விட்டு சென்றவர்கள் முகலாயர்கள். ஏராளமான கட்டடங்களையும் வரலாற்றில் சிறப்புமிக்க இடத்தையும் பிடித்த பல்வேறு கோட்டைகளையும் விட்டு சென்றவர்கள் நமக்கு வித்தியாசமான கல்லறையையும் விட்டு சென்றுள்ளார்கள். அதிலும் சிகப்பு மணற்கற்களாலும் மார்பிள் கற்களாலும் அமைக்கப்பட்டுள்ள இந்த கல்லறை முகலாயர்களின் வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு இடத்தை பிடித்துள்ளது. சுமார் இருபத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவில் டெல்லி மதுரா சாலையில் பசுமையான பூங்காவோடு சிகப்பு மணற்கற்களாலும் மார்பிள் கற்களாலும் அமைந்துள்ள ஹுமாயூன் கல்லறை தான் இன்று நாம் பார்க்க இருக்கும் அற்புதம். இந்திய பெர்சிய கலப்பில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கட்டிடம் சரித்திரத்தில் முன்னர் இல்லாத ஒரு தனித்துவ கட்டிட அமைப்பை கொண்டு இருப்பதாலும் அந்த காலத்தின் கண்ணாடியாக இருப்பதனாலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வரலாற்றின் பக்கங்களில் இந்தியாவின் சரித்திரத்தில் தென்னிந்தியா அதிகம் பார்த்திராத ஒரு விஷயம் என்னவென்றால் அது தொடர் படையெடுப்புதான். சிந்து சமவெளி நாகரிகம் தொடங்கி துருக்கியர்கள், அரேபியர்கள், மங்கோலியர்கள், ஐரோப்பியர்கள் என்று வரிசையாக வண்டி எடுத்துக்கொண்டு படையெடுத்து வந்தனர். இந்தியாவின் வளத்தையும் செல்வத்தையும் பற்றி வெளிநாட்டு பயணிகள் எழுதிய குறிப்புகளால் ஈர்க்கப்பட்டு வந்தவர்கள் இங்கிருந்து செல்வங்களை சூறையாடி சென்றனர். ஒரு சில மன்னர்கள் அவர்கள் வென்ற தேசங்களில் தங்கள் தளபதிகளை விட்டு சென்று அவர்கள் மூலம் இந்தியாவை ஆட்சி செய்து வந்தனர். இப்படி தொடங்கிய அரேபிய துருக்கிய வம்சங்களின் டெல்லி சுல்தானியர்கள் ஆட்சிக்கு பிறகு துருக்கிய மங்கோலிய கலப்பில் பிறந்த வம்சமான முகலாயர்கள் இந்திய மண்ணில் உதித்தார்கள். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறில் பாபர் இன்றைய உஸ்பெகிஸ்தானின் சமர்கந்த் என்ற இடத்திலிருந்து இந்தியா நோக்கி படையெடுத்து வந்தார். அன்றைய நாளில் இந்தியாவில் ஆட்சியிலிருந்து டெல்லி சுல்தானியர்களின் லோடி வம்சம். லோடி வம்சத்தின் கடைசி வலிமையான மன்னனான இப்ராஹிம் லோடியை எதிர்த்து பாபர் பானிபட் போரை நிகழ்த்தினார். போரில் லோடியை கொன்ற பாபர் ஆக்ரா கோட்டையையும் பெருமளவு செல்வத்தையும் கொள்ளையடித்தார். இதையடுத்து டெல்லியில் தன் முகலாய சாம்ராஜ்யத்தை நிறுவினார். இவருக்கு பின் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதில் அவரது மகனான ஹுமாயூனுக்கு முடிசூட்டப்பட்டது. சுமார் நாற்பத்தைந்து வயதில் ஆட்சியை பிடித்த ஹுமாயூன் இன்றைய மதுரா சாலையில் புராணா குயிலா என்ற புது தலைநகரத்தை உருவாக்கினார். அங்கு ஒரு கோட்டையையும் நிறுவி ஆட்சி புரிந்து வந்தார். அந்த கோட்டை இன்றும் புராணா குயிலா என்று அழைக்கப்படுகிறது. சுமார் ஒன்பது ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை கொடுத்து வந்த ஹுமாயூனுக்கு எதிரியாக அவதரித்தார் ஆப்கன் சூர் வம்சத்தைச் சேர்ந்த ஷேர்ஷா. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் இன்றைய பீகார் பகுதியை ஆட்சி செய்து வந்த அரேபிய சுல்தான் ஷேர்ஷா டெல்லியை நோக்கி படையெடுத்து வந்தார். பீகாரில் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பக்சருக்கு தென்மேற்கே பத்து மைல் தொலைவில் உள்ள சௌசாவில் ஹுமாயூனுக்கும் ஷேர்ஷா சூரிக்கும் இடையே சண்டை நடந்தது. போரில் ஹுமாயூன் தோல்வியுற்று பெர்சியாவிற்கு ஓடிவிட முகலாயர்களின் பகுதிகளையும் ஆக்ரா கோட்டையையும் ஆக்கிரமித்தார் ஷேர்ஷா.
கிபி காலிஞ்சர் கோட்டை முற்றுகையின் போது நடந்த குண்டுவெடிப்பினால் சேர்சார் இறக்க அவருக்கு பின் அவரின் மகன் இஸ்லாம் ஷா அரியணை ஏறினார். அவரின் ஆட்சியில் பல்வேறு குழப்பங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் அந்த குழப்பங்களை பயன்படுத்தி கொண்ட ஹுமாயூன் பாரசீகத்தில் படபலத்தையும் அவரின் மகன் ஜலாலுதீன் முகமது அக்பரின் திறமையையும் கொண்டு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறில் மீண்டும் டெல்லியை கைப்பற்றினார். இதனால் மீண்டும் முகலாயர்களின் பிடியில் வந்தது டெல்லி. அதே ஆண்டில் தொழுகை குரல் கேட்டு மாடியில் இருந்து விரைந்து இறங்கும் போது கீழே விழுந்து இறந்தார் ஹுமாயூன். எனவே கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு பிப்ரவரி பதினாலில் ஹுமாயூனுக்கு பிறகு அவரின் மகனான ஜலாலுதீன் முகமது அக்பர் அரியணை ஏறினார். முதலில் ஹுமாயூனின் உடல் புராண குயிலாவில் உள்ள அவரது அரண்மனையில் அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் ஆதில் ஷா சூரி படையெடுப்புகளால் அவரது உடலை தோண்டி எடுக்கப்பட்டு இன்றைய பஞ்சாபில் உள்ள சிர்கிந்தில் புதைக்கப்பட்டது. ஹுமாயூனின் முதல் மனைவியான அமிதா ஹாஜி பானு பேகம் தன் ஹஜ் பயணத்தை முடித்து வந்த பின் ஹுமாயூன் இறந்து ஒன்பது ஆண்டுகள் கழித்து அவருக்கு கல்லறை எழுப்ப திட்டமிட்டு பணியை தொடங்கினார். இந்தியாவில் அன்றைய காலத்தில் அதுவரை இல்லாத அளவு பிரமாண்டமான தனித்துவமான ஒரு கட்டிடத்தை எழுப்ப விரும்பினார். இதற்காக தங்கள் தாய் நாடான பெர்சியாவில் இருந்து கட்டடக்கலையில் சிறந்து விளங்கிய மிராக் மிர்சா கியாத் என்பவரை வரவழைத்தார். ஹுமாயூன் உருவாக்கிய நகரத்தில் இந்திய பெர்சிய கூட்டுப்பாணியில் ஹுமாயூனுக்கு கல்லறை எழுப்பப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தில் கட்டுமான பணி தொடங்கப்பட்ட நிலையில் ஏழு ஆண்டுகள் நடைபெற்ற பணி கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி இரண்டில் நிறைவு பெற்றது. இவ்வளவு பெரிய கட்டிடத்தில் சிவப்பு மணற்கற்களும் பயன்படுத்தப்பட்டதும் இதுவே முதல் தடவை ஆகும். பின்னர் சிர்ஹிந்தில் இருந்து அவரது உடலை மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு ஹுமாயூன் கல்லறை கட்டிடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. கல்லறையின் அமைப்பு அன்றைய காலகட்டத்தில் சூபி ஞானிகள் கல்லறைக்கு அருகில் புதைக்கப்படுவதும் பெரும் புண்ணியமாக கருதப்பட்டது. பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த சூபி ஞானி ஹஸ்ரத் நிஜாமுதீன் அவுலியாவின் கல்லறை டெல்லியின் அன்றைய மத்திய பகுதியில் அமைந்திருந்தது. ஹுமாயூனுக்கு கல்லறை அமைக்க வேண்டும் என்ற யோசனை எழும்போதே நிஜாமுதீன் கல்லறை ஒட்டியே கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டனர். ஹுமாயூன் கல்லறை வளாகத்தில் நடுப்பகுதியில் நிஜாமுதீன் கல்லறை அமைந்திருக்கும். அதற்கு அருகில் எட்டு மீட்டர் உயரத்திற்கு வெற்று அறைகள், தூண் மண்டபங்கள் கொண்ட தளத்தின் மீது நாற்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் ஹுமாயூன் கல்லறை அமைக்கப்பட்டுள்ளது. டெல்லி சுல்தானியர்கள் காலத்திலும் கல்லறை குவிமாடம் கொண்டு அழகிய அலங்காரங்களோடு அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் முகலாயர்கள் பெர்சியாவின் இரண்டடுக்கு குவிமாட முறையை முதன் முதலாக இந்தியாவில் இக்கட்டிடம் மூலம் அறிமுகம் செய்தனர். ஒன்பது அடுக்கு கட்டிட அமைப்பை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டது.
நடுவில் உள்ள பெரிய விசாலமான மண்டபத்திலிருந்து எட்டு அறைகளுக்கு படி எண்கோண அமைப்பு இருந்தது. ஒவ்வொரு பக்க அறையினுள்ளும் உள்பக்க அறைகள் என்று அடுக்கு அடுக்குகளாக அமைந்திருக்கும். ஒவ்வொரு அறையும் எண் கோணத்தில் இருக்கும். எட்டு பக்கங்களுக்கு பாதை விரியும். ஒரு அறையிலிருந்து மற்றொரு அறைக்கு செல்ல இணைப்பு தாழ்வார அமைப்பு இருக்கும். நடுவில் உள்ள பிரதான குவிமாட அமைப்பு மற்றும் சுமார் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டது. அதற்கு மேல் ஆறு மீட்டர் உயரமான பித்தளை கலசம் அமைக்கப்பட்டிருக்கும். அதன் மீது முகலாயர்கள் இஸ்லாமியர்களின் வழக்கப்படி திரை அமைப்பு சேர்க்கப்பட்டிருக்கும். கல்லறையில் வெளிப்பக்கம் முழுவதும் சிவப்பு மணற்கற்களால் அமைக்கப்பட்டிருக்கும். உள்ளே வெள்ளை பளிங்கு கற்களை கொண்டும் சிவப்பு நீல நிறம் கொண்ட வலுவழுப்பான பளிங்கு மற்றும் ரத்தின கற்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இந்த கல்லறை கட்டுவதற்காக ஆக்ரா தான்பூரில் இருந்து சிவப்பு மணற்கற்களும் ராஜஸ்தான் புக்ரானா பகுதியில் இருந்து வெள்ளை பளிங்கு கற்களும் கொண்டு வரப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. ஹுமாயூன் கல்லறையிலே அவரது மற்ற மனைவிகள் சேவகர்கள் கல்லறைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அதனை சுற்றி ஏராளமான சிறிய பல கல்லறைகள் அமைக்கப்பட்டிருக்கும். நீலக்கற்களால் மட்டுமே அலங்கரிக்கப்பட்ட ஒரு கல்லறையும் நம் கவனத்தை ஈர்க்கும். இது முகலாயர்களின் குழுமம் என்றே அழைக்கப்படும். ஏனெனில் முகலாயர்கள் வம்சத்தை சேர்ந்த சுமார் நூத்தி ஐம்பது பேரின் உடல்கள் இங்கே புதைக்கப்பட்டுள்ளது. அது போக ஹுமாயூனின் பொருட்களான தலைப்பாகை, வாள், காலணி அடங்கிய அருங்காட்சியகமும் அருகே அமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் நாட்டின் முதல் தோட்ட கல்லறை. இதன்படி இங்கு தோட்டம் அமைக்கப்பட்டு மண்ணால் செய்யப்பட்ட குழாய்களை தரைக்கடியில் பதித்து அருகில் உள்ள யமுனை ஆற்றிலிருந்து இந்த தோட்டத்திற்கு தண்ணீர் கொண்டு வரப்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் இந்தியாவின் முதல் தோட்ட அமைப்பு கொண்ட கட்டிடம். இதன் பிறகு முகலாய கட்டிடங்கள் அனைத்திற்கும் இது போன்ற முறையை பயன்படுத்தி வந்தன. தாஜ்மஹால் தோட்டம் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். தாஜ்மஹாலில் உள்ள சார்பாக்கில் நான்கு பகுதிகளிலும் பதினாறு மலர் படுக்கைகள் உள்ளன. இப்படி முகலாயர்கள் ஆட்சியில் பெரிதும் பாதுகாக்கப்பட்ட இடமாக ஹுமாயூன் கல்லறை இருந்தது. ஆனால் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் ஏற்பட்ட சிப்பாய் கலகத்தின் போது இது பொதுமக்களின் தஞ்சம் புகும் இடமாக மாறியது. டெல்லியை சுற்றி இருந்த மக்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக இங்கே குடியேறினர். ஆனால் இந்த கல்லறை மிகவும் மோசமான வகையில் சேதப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் ஏற்பட்ட போரில் அன்றைய முகலாய பேரரசர் பகதூர் ஷா தோற்கடிக்கப்பட்டு செங்கோட்டையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இதனால் வேறு வழியின்றி ஹுமாயூன் கல்லறையிலிருந்து பொதுமக்களை வெளியேற்றி தன் மனைவி, மூன்று மகன்கள் என குடும்பத்துடன் இங்கு குடியேறினார் கர்சன். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வரை கர்சன் காலத்தில் இக்கல்லறையை மீட்டமைக்கும் பணி முழு வீச்சில் நடந்தது. அதைத் தொடர்ந்து இந்திய தொல்லியல் துறை இக்கட்டிடத்தை பாதுகாக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறது.
அகா கான் தொண்டு நிறுவனம் இங்குள்ள தோட்டங்களை பராமரிக்கும் பணியை செய்து வருகிறது. வரலாற்றில் இடம் பிடித்த இந்த இடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டில் சிறந்த கலை, கட்டடக்கலை, பிரமாண்டம், வரலாற்று நினைவுகள், நினைவு சின்னம் என்ற பட்டியலின் அடிப்படையில் யுனெஸ்கோவின் இரண்டு மற்றும் நான்காவது வீதியின் கீழ் உலக பாரம்பரிய இடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் ஹுமாயூன் கல்லறை சேர்க்கப்பட்டன. ஹுமாயூன் கல்லறை வளாகத்தில் உள்ள மற்ற நினைவுச் சின்னங்கள். ஹுமாயூன் கல்லறைக்கு செல்லும் போது இருபுறமும் ஏராளமான நினைவுச் சின்னங்களை காண முடியும். இதில் ஷேர்ஷா சூரியின் அரசவையிலிருந்து ஆப்கானிய பிரபு இஸ்லாம் கானின் கல்லறை மற்றும் மசூதியானது மிகவும் புகழ்பெற்றது. ஷேர்ஷா சூரியின் மகன் இஸ்லாம் ஷா சூரியின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அதேபோல் வளாகத்தில் அருகே அமைந்துள்ள நிலா கும்பக் கல்லறை அக்பரின் அரசவையில் அவரது வேலைக்காரன் மியாம் பாகிக்காக கட்டப்பட்டது. மேலும் பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த சூபி ஞானி ஹச்ரத் நிஜாமுதீன் அவுலியாவின் கல்லறை சிறந்த நினைவு சின்னங்களாக உள்ளன. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் கட்டப்பட்ட நைகா கும்பத் அல்லது முடித்திருத்தும் கல்லறை என அழைக்கப்படும் ஒரு கல்லறை உள்ளது. இந்த கல்லறை ஹுமாயூனின் அரசவையில் உள்ளவர்களுக்கு முடித்திருத்தும் வேலை செய்தவருக்கு சொந்தமானது. சுற்றுலாவுக்கு செல்பவர்கள் இதனோடு சேர்த்து குதுப்பு மினார், இந்தியா கேட், புராணா குயிலா ஆகியவற்றையும் பார்க்க மறந்து விடாதீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.